அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிறந்தவர். நா. சுப்பிரமணியம் என்பது இவரது இயற்பெயர். இயற்பியலில் இளம் அறிவியல் பட்டமும் தமிழ் இலக்கியத்தில் முதுகலை பட்டமும் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு முதல் கவிதை தொகுப்பான நடைவண்டி வெளியானது. தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம் இரண்டாயிரத்தி பதினாறிலும், மீன்கள் இறங்கும் குளம் இரண்டாயிரத்தி பதினேழிலும், எண்ணும் எழுத்தும் இரண்டாயிரத்தி பதினேழிலும், பறவையின் நிழல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும், இருளும் ஒளியும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும், பச்சையம் என்பது ரத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும், பாசோயின் பக்கத்து வீட்டுக்காரர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலும், முக்கோண மனிதன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலும் என பல கவிதை தொகுப்புகளை தந்துள்ளார் பிருந்தா சாரதி அவர்கள். தத்துவம், தர்க்கம், வாழ்வியல், காதல், சூழலியல் என இவர் கவிதைக்களம் விரிவானது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான், இந்திரன் உள்ளிட்ட சமகால படைப்பாளர்கள் திறனாய்வாளர்களால் போற்றப்பட்ட கவித்துவம் இவருடையது. இவருடைய கவிதைகளுக்கென சிறப்பான கருத்தரங்குகளை மதுரை மன்னர் திருமலை கல்லூரியும் தமிழ்நாடு முற்போக்கு கலை இலக்கிய மேடையும் எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பிருந்தா சாரதியின் மற்றொரு சாதனைக்களம் தமிழ் திரையுலகம். லிங்குசாமியின் ஆனந்தம், நாசரின் அவதாரம், தேவதை, வைரமுத்து கவிதை ஆவணம் ஆகிய திரைப்படங்களில் உதவி இயக்குநராகவும் தித்திக்குதே படத்தின் இயக்குநராகவும் முத்திரை பதித்துள்ளார். சண்டைக்கோழி, அஞ்சான் முதலிய பல படங்களுக்கு திரை உரையாடலையும் எழுதி சிறப்பு சேர்த்துள்ளார். உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் தமிழ் போயட்ரி டுடே தொகுப்பிலும் கே எஸ் சுப்பிரமணியம் தொகுத்த லாக்டவுன் போயம்ஸ் தொகுப்பிலும் இவர் கவிதைகள் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளன. ஜெயந்தன் படைப்பிலக்கிய விருது இரண்டாயிரத்தி பதினாறு, அகில இந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் ஹைக்கூ கவிதை நூலுக்கான விருது, சௌமா இலக்கிய விருது என பல விருதுகளை பிருந்தா சாரதி பெற்றுள்ளார். தமிழ்நாடு அளவிலான கல்வி பொன்விழா கவிதை போட்டியிலும் கம்பன் கழகம் நடத்திய கல்லூரி மாணவருக்கான கவிதை போட்டியிலும் மாணவ பருவத்திலேயே பரிசுகள் வென்றவர் பிருந்தா சாரதி. நவீன தமிழ் கவிதையின் ஹைக்கூ கவிதை உட்பட பன்முகங்களிலும் தன் தனித்தன்மையான படைப்புகளால் புகழ்பெற்றுள்ள கவிஞர் பிருந்தா சாரதிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சிற்பி இலக்கிய விருது வழங்குவதில் சிற்பி அறக்கட்டளை பெருமிதம் கொள்கிறது. வாழ்த்துங்கள். சிற்பி இலக்கிய விருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பெறும் கவிஞர் கோ வசந்தகுமாரன் அவர்களை அறிமுகம் செய்வதில் சிற்பி அறக்கட்டளை பெருமிதம் கொள்கிறது. தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு அருகில் உள்ள மண்டலக்கோட்டையில் பிறந்தவர் கவிஞர் கோ வசந்தகுமாரன். தமிழகத்தில் மட்டுமல்லாது இந்திய அளவிலும் தம் கவிதையினாலும் கவியரங்க பங்கேற்பினாலும் அறிமுகமானவர். ஏறத்தாழ நாற்பது ஆண்டு காலமாக கவிஞரின் கவிதைகள் நவீன தமிழ் படைப்புலகில் நந்தவன பறவைகளாக சிறகடித்து வருகின்றன.
மின்னல் தெரிப்புகள் போல் கவித்துவ ஒளி சிதறும்படியாக உள்ளத்தை அள்ளும் கவிதைகள் தந்து வரும் வசந்தகுமாரனின் முத்திரை கவிதைகள் அடங்கிய தொகுதிகள் பல வெளிவந்துள்ளன. இவர் வேதியியலில் பட்டம் பெற்ற அறிவியல் அடையாளங்களை கவிதைகளிலும் காணலாம். பாலைவனத்து பூக்கள், சொந்த தேசத்து அகதிகள், மனிதன் என்பது புனைப்பெயர், மலையை நினைத்தவன், சதுர பிரபஞ்சம், முறிந்த வானவில், அரூப நர்த்தனம் என்பன இவரது பெயர் சொல்லும் படைப்புகள். புதுக்கவிதை முன்னத்தியரான கவிஞர் மு. மேத்தா, தேர்ந்த திறனாய்வாளர் கவிஞர் இந்திரன் ஆகிய இருவரையும் தன் சிறகு இரு சிறகுகளாக கருதி போற்றுபவர் வசந்தகுமாரன். புகழ்பெற்ற வார இதழான குமுதத்தின் செல்ல கவிஞராக அடிக்கடி அதன் பக்கங்களை தம் இனிய கவிதைகளால் அலங்கரித்து வருபவர் இவர். இவருடைய கவிதைகளுக்கு சிறப்பிடம் தந்து சாகித்ய அகாதமியின் இந்தியன் லிட்ரேச்சர் இலக்கிய இதழ் மொழிபெயர்த்து வெளியிட்டுள்ளது. பெரும் பேராசிரியர் ப. மருதநாயகத்தின் ஆங்கில மொழிபெயர்ப்பு நூலான தமிழ் போயட்ரி சின்ஸ் பரத் என்ற பாரதி என்ற தொகுப்பில் வசந்தகுமாரனின் கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. மலையாள மகாகவியான ஓ என் வி குருப்பு தலைமையில் நிகழ்ந்த கவியரங்கில் இவர் படித்த கவிதைகளை கேட்டு பெருமிதமாக அவரால் பாராட்டு பெற்றவர். நாகாலாந்தில் நடந்த சாகித்ய அகாதமி கவியரங்கில் மலையாள எழுத்தாளர் பால் சக்கரியாவால் புகழாரம் சூட்டப்பட்டவர். மனிதவள மேம்பாட்டுத்துறையின் உதயபாரதி தேசிய விருதை ஒரிசா தலைநகர் புவனேஸ்வரத்தில் பெற்ற பெருமையும் இவருக்கு உண்டு. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்க விருது, திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது முதலிய விருதுகளையும் பெற்றவர் வசந்தகுமாரன். தமிழகத்து கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் கவிஞரின் நூல்கள் பாடமாக வைக்கப்பட்டுள்ளன. தமிழ் கவிதைக்கு வளமான பங்களிப்பை நல்கி வரும் கவிஞர் வசந்தகுமாரனுக்கு சிற்பி இலக்கிய விருது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வழங்கி மகிழ்கிறது சிற்பி அறக்கட்டளை. வாழ்த்துவோம்.
இப்பொழுது
விருதாளர்களுக்கு வாழ்த்துகளும் அன்பும். நன்றி.
நன்றி கவிஞர் அம்சப்ரியா. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கவிஞர் சிற்பி இலக்கிய